பிரணாம் மாஸ்டர், அனைவருக்கும் வணக்கம். நாம் நமது அன்பிற்குரிய மாஸ்டர் டாஜி அவர்கள் எழுதிய விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது சுயத்தினை நோக்கி மீண்டும் நிலைப்படுத்திக் கொள்ளுதல். அனுமானங்களை புரிந்து கொள்வது மிக முக்கியமானது ஆகும். நாள் முழுவதும் நாம் மனிதர்களை சந்திக்கிறோம், விஷயங்களை கற்பனை செய்கிறோம், எந்நேரமும் பதிவுகளை சேகரித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த பதிவுகளை சேகரித்துக் கொள்வதற்கு முன் நாம் நமக்குள்ளேயே பல விஷயங்களை கற்பனை செய்து கொள்கிறோம். அவனது சட்டையை பார், இதை அவன் எங்கிருந்து வாங்கினான், அவளது சேலை அவ்வளவு நன்றாக இல்லை, அந்த சொற்பொழிவு நன்றாக அமையவில்லை, என் மனோநிலை இன்று நன்றாக இல்லை. வெளியில் சொல்லாவிட்டாலும் நாம் அனைவரும் தொடர்ச்சியாக உள்முகமாக விஷயங்களை கற்பனை செய்து கொண்டே இருக்கிறோம். தவறான விஷயங்களின் மீது நாம் மும்முரமாக இருக்கிறோம். ஆக விஷயங்களை குறிப்பாக எதிர்மறையாக தொடர்ச்சியாக அனுமானித்துக் கொண்டிருப்பது எந்த வகையில் நமக்கு உதவுகிறது? கங்கை நதி தன் ஆதாரத்திலிருந்து துளி துளியாக ஆரம்பித்து நதியாக இறங்கி வருவது எப்படி இருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாது. ஆனால் அதன் முதல் துளியுடன் சேர்ந்து நடந்து வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அது மிகவும் அற்புதமானதாக இருக்கும். அது சந்திக்கும் தடைகள் பின்னர் வளைந்து நெளிந்து பயணித்து இறுதியில் மகா சமுத்திரத்தினை சென்று அடைவது நம்மால் அதனை பின்தொடர முடியுமானால் அது மிகவும் அற்புதமாக இருந்திருக்கும். அதுபோல நம் இதயத்தில் கருத்துக்கள் தோன்றுகின்ற கணத்தை கண்காணித்து அவை எங்கே போகின்றன என்பதை குறிப்பாக நமது உள்நிலையை நம்மால் கவனிக்க முடியும். ஒரு நதி பாய்வதைப் போல அதைவிட வேகமாக எண்ணங்கள் பெரிதாக உருமாறி உள்நிலையை பலப்படுத்துகின்றன. மேலும் வார்த்தைகளால் விவரிக்க எதுவும் இல்லாத போது நீங்கள் ஒரு புதிய நிலையுடன் உங்களது சுயத்துக்குள்ளேயே ஆழ்ந்து போகிறீர்கள். ஏனெனில் நீங்கள் உள்நிலையை அறிவதிலேயே மூழ்கி இருக்கிறீர்கள். ஆனால் நீங்களோ இங்கே இது நடக்கிறது, அது நடக்கிறது, அவரிடம் அந்த வாட்ச் இருக்கிறது, இவரிடம் ஐபோன் இருக்கிறது என்றால் அனைத்து உழைப்பும் அதிலேயே தொலைந்து விட்டது. உங்களது வேலையை மட்டும் பாருங்கள். நமது வேலை ஒன்றே ஒன்றுதான். நாம் ஏற்கனவே விவாதித்தபடி மிக உயர்ந்ததை அதிவிரைவாக அடைவது மட்டுமே நம் ஒரே ஒரு செயல்பாடு. நான் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.